முருங்கைப்பூ தழை, முருங்கைப்பூ இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கைப்பூ பொரியல், முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும் முட்டை, பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம், இவ்வளோதான் இருக்குது. தேங்காய் தேவையில்லை. முட்டை போட்டு பரட்டிக்கலாம் கடைசியில், நல்லாயிருக்கும். பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஜீரகமும் பச்சை மிளகாய். வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வெந்துட்டு இந்த முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும் ரொம்ப நல்லது. கிடைக்காது, அரிதாக கிடைச்சதான் செய்கிறோம். இதுக்கு முட்டை தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கீரை வெந்துடுச்சு. நீ முட்டை போட்டு கிளற வேண்டியது. முட்டை போட்டு மிளகுத்தூள் போட்டு போட வைப்பேன். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். 3 முட்டை போட்டுக்கணும். கலரியாச்சு. முருங்கை மாதிரியே, முருங்கைப்பூ மாதிரியே தெரியாது, நல்லா முட்டை பெரட்டலாட்டே இருக்கும். முருங்கைப்பூ முட்டை பெரட்டல். மிளகுத்தூள்.